விஜய்க்கு கொலை மிரட்டல் பின்னணியில் யார்? அதுதான் முதல் செய்தி. விஜய்க்கு மிரட்டல் விட்டுருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் மார்ச் மாதத்துலேருந்து சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவித்திருக்கிறார். அப்போ சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொன்ன உடனே யாருக்கு தோல்வி ஜுரம் வந்திருக்கும்? அவர் தான் குற்றவாளி. முதல்ல தோல்வி ஜுரம் வந்தது ஸ்டாலினுக்கு. அவர் பரந்தூருக்கு போறாரு, விமான நிலையத்துக்கு போறாருன்னு உடனே எத்தனை கட்டுப்பாடுகளை விதிச்சாங்க. கல்யாண மண்டபத்து உள்ளதான் பேசணும், ஒரு மணி நேரம் தான் பேசணும். அப்ப என்ன அர்த்தம்? stalin பயந்துகிட்டு இருக்க. இப்ப ஸ்டாலினுக்கு சவால் விடக்கூடிய எதிர்கட்சிகள் இல்லை. bjpயும் அதிமுகவும் ரெண்டா பிரிஞ்சிருக்காங்க. அவங்க கூட்டணி சேர்வதற்கு வாய்ப்பு கிடையாது. annamalai க்கு பழைய செல்வாக்கு இல்லை. எடப்பாடிக்கு அவர் திசை தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். மற்ற கட்சிகள்லாம் சிதறி கிடக்காங்க. அதனால ஸ்டாலினுக்கு என்ன தைரியம்னா, இவங்கெல்லாம் நம்மளை ஈஸியாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஜனங்க பூரா காரி துப்புறாங்க, விட்டா ஒவ்வொருத்தனும் நம்மளை கேட்காத கேள்விக்கு அவருக்கு நல்லா தெரியும். அதனால தான் போகிற இடம்லாம் எங்கள் ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு அப்படியே அப்படியே கேட்டுட்டு வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆட்சி ரொம்ப கேவலமாக இருக்குங்கிறது தான் எல்லாருடைய. அப்போ தோல்வி பயம் வந்து விட்டது அவருக்கு. அதனால இந்த எதிர்கட்சியும் சரியில்லை, நம்ம ஏதோ பணத்தை கொஞ்சம் கொடுத்து இதெல்லாம் கொடுத்து ஜெயிச்சிடலாங்கிற நம்பிக்கையில் இருக்காரு. அந்த நம்பிக்கையில் அவருக்கு உடையிறதுக்கு காரணமே விஜய்னா பயப்படுறாரு. அதனால என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜய்க்கு மிரட்டல் வர்றாங்க. இந்த ஆடியோவை கேளு.
கூடிய மாவட்ட செயலாளர்கள்ட்ட இருந்து நியூஸை வாங்கி தான் நான் சொல்றேன், பொய் கிடையாது. மார்ச் மாசம் தமிழ்நாடு முழுக்க அவன் சுற்றுப்பயணம் மேற்கொள்றான். நல்லா கவனிச்சுக்க, மார்ச் 2ல இருந்து மார்ச் 8க்குள்ள, சரியா? மார்ச் 2 இல்லைன்னா மார்ச் 8ஆம் தேதி, ஓகேவா? இந்த பீரியட் ஆஃப் டைம்குள்ள தான், அதாவது மார்ச் 15க்குள்ள அவன் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் விஜய் வந்து பண்றான். என்ன, இன்னைக்கு ஒரு மளிகை கடையில ஒரு முட்டையோட விலை 6 ரூபான்னு நினைக்கிறேன். 6 ரூபாயா 6 ரூபா 50 காசுன்னு நினைக்கிறேன். நீ ஒன்றும் பண்ணாத. என்ன, மொத்தமா கூட்டு முயற்சியா எல்லாரும் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ரெடி பண்ணி அதுல எல்லாத்தையும் பணத்தை போட்டு ஒரு பல லட்ச ரூபாய்க்கு முட்டையை வாங்கிரும். என்ன குருளே?
Done done done.
இது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்னதா ஒரு சேவை. என்ன, நாமக்கல் மாவட்டத்துல இந்த ரேட்டுக்கு எடுத்துருவோம். ஹோல்சேல் ரேட்டுக்கு எடுத்துட்டு, நாமக்கல் மாவட்டத்துல முட்டை ரொம்ப ஃபேமஸ். என்ன, நமக்கு தெரிஞ்ச பையன் இருக்கிறாங்க, பண்ணை இருக்கு. என்ன, அழுகி போன முட்டைனா அது ஒரு ரேஞ்சு 7 ரூபா வருது, அதெல்லாம் 1.5 ரூபா தான் வரும். என்ன சொல்றேன்?
ஒரு லாரியில மொத்தமா வந்து இறக்குற மாதிரி வச்சிடுறேன். அப்படியே நாமக்கல் மாவட்டத்துல எப்பா நான் ஒரு 10 ஏடு எடுத்துக்கிறேன், எப்பா நான் ஒரு 10 ஏடு எடுத்துக்கிறேன், எல்லாரும் வாங்கி வச்சிங்க. வரும் பீஸ் அழகா வரும். வண்டி மேல வந்து பாதி பாதி பாடி தெரிகிற மாதிரி வரும். என்ன சும்மா விடுற விடல சொர்ரு சர்ரு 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 சர்ருன்னு இறங்கணும். பக்காளி மண்டையில வந்து அவன் தோப்பா வைக்கிறதுக்கு 4 நாள் ஆகணும். என்ன T69 என்னன்றது அவன் மண்டையில ஆப் ஆயில் போட்டு காட்டிருங்க போதும்.
இந்த ஆடியோவை கேட்டீங்களா? யாரோ ஒருத்தர் பேசுறாரு. என்ன பேசுறாரு? விஜய் வரும்போது முட்டையை வீசும். அதுவும் ஒரிஜினல் முட்டைன்னா 6 ரூபா விற்குமா, அழுகுற முட்டைன்னா 1.5 1.5 ரூபாய்க்கு கிடைக்குமா, அதை வாங்கி வீசணும், அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் ரசிகர்களாம் அப்படின்னு பேசி அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கான். இது திருட்டு திமுகவுடைய எம்ஓ, ஸ்டாலினுடைய எம்ஓ, சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணது திமுகவோட ஐடிவிங்க, அது ரிலீஸ் பண்ணி இன்டர்நெட்ல போட்டது திமுக காரங்க, ஸ்டாலினுடைய ஆசியோட. ஏன்னா ஸ்டாலினுக்கு இப்படிலாம் யோசிக்க தெரியாது, அவருக்கு ஒன்றும் தெரியாது. பின்னாடி இருந்து இயக்குறவங்க இந்த மாதிரி போடலாம். இதை பார்த்துட்டா விஜய் பயந்துகிட்டு சுற்றுப்பயணமா போக மாட்டாரு. சுற்றுப்பயணம் போனால் மக்கள் வந்து திசை மாறிடுவாங்க. இப்போ ஓட்டு போடுறதுக்கு எதிர்கட்சி சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லா பேரும் விஜய் பக்கம் போனால் நம்ம கதை அவ்வளோதான் அப்படின்னு நினைக்குது இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை பற்றி என்னன்னா எல்லாருக்கும் தெரியும். இந்த கூட்டம் தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இல்லை, ஓங்கோலை சேர்ந்தவர்கள். எம்ஜிஆர் இருக்கும்போதே குழந்தை வீடு போட்டு அவரை மலையாளினோன்னா பாவிங்களா நீங்கள் ஓங்கோல்ல இருந்து வந்தவங்கன்னு நார அடித்தாங்க. 1973 இது நடந்தது. அப்போ ஓங்கோல்ல இருந்து வந்த இந்த கூட்டம் தமிழ்நாட்டை இவங்க குடும்பத்துக்கு பட்டா போட்டுக்கணும்னு நினைக்கிறான். தமிழ்நாட்டை சேராதவன் தமிழ்நாட்டை இவனுக்கு பட்டா போட்டுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அப்படி ஆட்சிக்கு வந்தானா அவனை பயமுறுத்தணும். இதெல்லாம் அவங்க அப்பா காலத்திலிருந்து நடக்கிற விஷயம். 1972 எம்ஜிஆர் ஆட்சி அமைச்ச உடனே எவ்வளவு பயமுறுத்தல் விட்டார் தெரியுமா கருணாநிதி. ஆனா கருணாநிதியை பத்தி சொல்ற உங்களுக்கு 1ஆம் நம்பர் தொடர்நடிகை stalin அதை விட தொடர்நடிகை, உதயநிதி அதை விட தொடர்நடிகை. இந்த குடும்பத்துக்கு வீரத்துக்கு சம்மந்தமே இல்லை. முதல் கோழைகள். ஆனால் கையில பூரா ரவுடி வச்சிருப்பான். ரவுடிகளை ஏவி விட்டு தான் அந்த கூட்டம் வந்து ஸ்பாட்ல வந்து நிக்க சொல்லுங்க தைரியமா. தைரியம்ங்கிறதே கிடையாது. கருணாநிதி 2001 அரெஸ்ட் பண்ணும்போது பெங்களூருக்கு பயந்து ஓடுனாரு தானே stalin. இந்த குடும்பத்தில யாருக்கும் தைரியம் இல்லை. ஆனா என்ன பண்ணிட்டான், மற்றவங்களை தூண்டி விட்டு அடிக்கிறது, இது பண்றது, வன்முறை, இதெல்லாம்.